பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் ஒரு வருடம் முழுவதும் நம்மை கிருபையாய் காத்து ஒரு புதிய ஆண்டை காண செய்திருக்கிறார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய அளவில்லாத கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நம்மை முடிசூட்டி வேதம் சொல்லுகிற அவருடைய நன்மையினால் நம்மை நிறைத்து நடத்த வல்லவராயிருக்கிறார். இந்த புதிய ஆண்டுக்கான வாக்குத்தத்தம் உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின் முன்பகுதியிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறவர், அவர் உங்களோடு கூட இருக்கிறவர். அதை நீங்க காண்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா தடைகளை நீக்கி வழிகளை ஏற்படுத்துவார், வழிகளை சுவைப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் அறியும்படி செய்வார். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், ஈசாக்கின் மீது பொறாமை கொண்டு அவனை துரத்தி விட்டார்கள். ஒரு நாள் வந்தது, ஈசாக்கை தேடி வந்து அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் உம்மோடே இருக்கிறார். ஏன்னா கர்த்தர் உன் கூட இருந்து அவனை செய்கிறதெல்லாம் ஆசீர்வதிக்கிறார். அதை இந்த ஜனங்கள் பார்க்கிறாங்க. பகைத்தார்கள், பொறாமை கொண்டு துரத்தினார்கள். இன்றைக்கு ஈசாக்கோடு வந்து சமாதான உடன்படிக்கை செய்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தர் உம்மோடே இருக்கிறார் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அதன் மூலமாக விளங்கச் செய்வார். அவர் உங்களுக்கு முன்பதாக போவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக போகிறதையும் உங்களோடு கூட இருக்கிறதையும் அறிய செய்வார். நாம் ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வருஷத்தின் முதல் நாளிலுமை நோக்கி பார்க்கிறையா, இந்த ஆண்டுக்கென்று கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கர்த்தர் அவர்களுக்கு முன்பதாக போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கர்த்தர் முன்னே போங்கப்பா. கர்த்தர் அருமையான பிள்ளைகளோடு கூட இருந்து நீங்கள் நடத்த நான் ஜெபிக்க இந்த ஆண்டு உடைய பிள்ளைகளுக்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மை எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இறங்கி நன்மைக்கான வாசலை திறந்து கொடுங்கப்பா. பிள்ளைகளுடைய பொருளாதாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிட ஜெபிக்கிற ஐயா.
ஆமென். முகத்தை நோக்கி நான் பார்க்கிறேன். இந்த புதிய ஆண்டிலும் உம்முடைய கிருபை இரக்கம் ஒவ்வொரு பிள்ளைகளை குடும்பங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த வருஷத்தில் ஆமேன் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர் என்பதை நீர் அறிய செய்கிற அன்புக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவர், இந்த வருஷத்தில் நம்முடைய நன்மையினால் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்கி நடத்துங்க. எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்க வல்லமுள்ள தேவன் அப்படியே நீர் விலக்கி காத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த வருஷம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் தேவ சமாதானம் உண்டாகட்டும் ஐயா. நல்ல ஆரோக்கியம் சுகம் உண்டாகட்டும் அப்பா. பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு செழிப்பை கட்டளையிடுங்கப்பா. உம்முடைய கரம் தாங்கி நடத்தட்டும் ஐயா. உம்முடைய நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த வருஷம் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதமாக்கி தந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுங்க. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர் என்பதை நீர் உணர்த்தி ஆமென் தகப்பனே, அதை நிமித்தம் உம்முடைய பிள்ளைகள் மிகுந்த சந்தோஷம் அடைய கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபை இரக்கம் இந்த வருஷத்தில் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். நன்மையும் கிருபை தொடரும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் நம்முடைய நன்மை கிருபையும் உம்முடைய பிள்ளைகளை தொடர இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளை குடும்பங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அளவில்லாத என் தெய்வ கிருபை இரக்கம் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தர் அப்படி சார் அன்புக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். மீட்பர் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் அறியும்படி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.